அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கல்வியில புரட்சி மறுமலர்ச்சியை புரட்சி தலைவி அம்மாவர்கள் ஏற்படுத்தினார்கள் நிதி செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் பள்ளி கல்வித்துறைக்கும் உயர்கல்வித்துறைக்கும் அதிக நிதி ஒதுக்கீடு செய்து கல்வியிலே ஒரு புரட்சியை தமிழகத்திலே உருவாக்கி தந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அதே வழியில் அதிமுக அரசு செயல்பட்டது இன்றைக்கு தமிழகத்திலேயே பத்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒன்று வரை பத்தாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கல்வி சிறக்க வேண்டும் ஒரு மாநிலம் கல்வியிலே சிறந்தால் அனைத்து வளங்களும் தானாக பெருகும் இதையெல்லாம் இதை இதையும் புரட்சி தலைவி அம்மார் தொலைநோக்கோடு சிந்தித்து இன்றைக்கு பத்தாண்டு கால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அம்மா முதலமைச்சர் இருந்த காலத்திலும் சரி அம்மா மறைவுக்கு பிறகும் சரி அந்த பத்தாண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொடுத்தோம் அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொடுத்தோம் இதன் மூலமாக ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட கிராமத்திலிருந்து நகர வரை இந்த குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்தில் பட்ட படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்